Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி வருது. 30 வயதுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு ஒரு Jackpot அடிச்ச மாதிரின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கார ஆண்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலக போகுது. துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி வர்றார். அது ஒரு மிகப்பெரிய யோக பலன். மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கு. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய 80 மார்க் போடக்கூடிய அளவிற்கு நல்லா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு யோகமான ஒரு காலகட்டம் தான் இப்போ வந்து. ஏன்னா அடுத்தடுத்து வேற கிரகங்களும் நல்ல விதமாக இருக்கின்றன. பைக் வாங்கக்கூடிய கனவுகள் தனுசு ராசிக்காரர் 2K கிட்ஸுக்கு நல்லா பலிக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஓஹோன்னு சொல்லுவேன். முழுக்க முழுக்க ஏழரை சனி முடியுது அவங்களுக்கு. கன்னிராசிக்கார ஆண்கள் வந்து அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவும் இருக்காதுங்க. நட்புகள்ல எதனா விரிசல் வரலாம். கணவன் மனைவி உறவுகள், காதலன் காதலி உறவுகள்ல இப்போ லவ் வந்திருக்கிறது கூட கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற அமைப்புகள். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி வரப்போகுது. சிம்மராசிக்காரர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரு புதிய சுப விஷயங்கள்ல கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் நடக்கும்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்கலாம் சார் வேண்டாம்.
காசு வேண்டான்ற. ஏன்டா எதுக்கு நாம இப்போ பேசுறது கும்பராசியிலிருந்து இளைய பருவத்தினால தான். தண்டச்சோறுன்னு திட்டு வாங்கினீங்களா நான் அடிக்கடி லைவ்ல கேட்பேன். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இப்போ வந்துருது. உடனே மேஷராசிக்கார ஆண்கள் எல்லாம் ஐயோ அப்படியா இப்படியா அப்படின்றதான் பயப்பட வேண்டாம்.
ஆமா, கண்டிப்பா பயம் வருது.
மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மச்சனி. மீனராசிக்கார ஆண்கள் கவனம் கவனம் கவனமோ கவனம், அவ்வளோதான். மீனராசிக்கார ஆண்களை சுருக்கமாக சொல்லிடுற, பொண்ணுங்களை நம்பவே நம்பாதீங்க, அவ்வளோதான். பரிகாரம் என்பது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஜோதிடத்தில் சொல்லப்படலைங்க. நீங்கள் என்னதான் பரிகாரம் பண்ணாலும் நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் mr galatta நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
யார் யாருக்கெல்லாம் இந்த ஒரு சனிப்பெயர்ச்சி வரப்போகுது, இதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் அந்த ஒரு மாற்றம் நிகழும், ஒரு நல்ல மாற்றமா?
12 ராசிகளில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி வந்து துலா ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது.
ஓகே.
இந்த வருஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நான் கலாட்டா சேனலில் ஒரு பேட்டி கொடுத்து அது பெரிய அளவில் ரீச் ஆகிருக்கு. உண்மையை பார்க்க போனீங்கன்னா 2025 எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதில் முக்கியமான நிகழ்வு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி வருது. இந்த சனிப்பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளில் ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல துலாம் ராசியும் ரெண்டாவது ரிஷப ராசியும் சொல்லலாம். அல்லது 12 ராசிகளுடைய வரிசையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இப்போ வந்துடுது. உடனே மேஷராசிக்கார ஆண்கள் எல்லாம் ஐயோ அப்படியா இப்படியா அப்படின்றதான் பயப்பட வேண்டாம்.
ஆமா, கண்டிப்பா பயம் வருது. என்ன பண்றது, அவங்க மேஷராசிக்காரங்க என்ன பண்றது?
அப்படிலாம் பயப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லைங்க. இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்ளே நுழைஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏழரை சனி வந்து மேஷராசிக்காரர்களுக்கு ஆரம்பித்தாலும் இதோட லாங் டைம் அப்படிங்கிறது 7.5 வருஷம் இல்லையா? இதில் நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 2.5 வருஷம் தான் கஷ்டத்தை கொடுக்கும். அது 2027 ஜூனுக்கு பிறகு தான் வருது.
ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு மேஷராசிக்கார ஆண்கள் இளைஞர்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. அவங்கவுங்க வேலையை பாருங்க. இன்னொன்று, சனி என்னதான் இருந்தாலும் ஒரு உழைப்பை கொடுத்து, ஒரு அதிக உழைப்பை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்னாடி நல்லா இருக்கிறதுக்கு தான் அவர் வந்து அந்த பலன்களை செய்வார். ஆகவே மேஷராசிக்கார ஆண்கள் வந்து பெரிய அளவில் கஷ்டப்பட தேவையில்லை, அதாவது கவலைப்பட தேவையில்லை. சில பல கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அது எதிர்கால முன்னேற்றத்திற்கான நல்வாழ்க்கைக்காகத்தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றாரு. அப்போ அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். இந்த 11ஆம் இடம் என்பது 30 வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒன்று. ஆக 30 வயதுகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு ஒரு Jackpot அடிச்ச மாதிரின்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை நான் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டேன், என்னமோ என்னுடைய வாய் தவறி ஜாக்பாட்டுன்னு உண்மையிலேயே வந்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த ஜாக்பாட்டாகவே 2025 26 இந்த 2 வருஷமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நல்லாவே இருக்கும்.
ஜாக்பாட்டாவே இருக்கட்டும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனி ஜென்மச்சனி அமைப்புகள் இல்லவே இல்லை. அவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல தான் வராரு. 10ஆம் இடத்துல கேந்திர பலத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து பெரிய கஷ்ட நஷ்டங்களை எதையும் செய்ய மாட்டார். அதாவது மேலேயே முன்னேற்றி அமைப்புல பெரிய அளவில் ஓகோன்னு வைக்க மாட்டார், கீழே கொண்டு போக வைக்க மாட்டார். ஒரு நிலையில நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், நமக்கு கீழே போகலைனாலும் பரவாயில்ல, ஒரு கிராஜுவலாக நல்ல அமைப்பில் இருந்தாலே போரும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நடுநிலைமையான ஒரு 60 மார்க் வாங்கக்கூடிய, ஒரு பாஸ் மார்க்கை விட கூடுதல் மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு தான் மிதுன ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கு. மிதுன ராசிக்கார ஆண்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். கடகராசிக்காரர்கள், அதுவும் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம்லாம் டோட்டல் லவ் ஃபெயிலியர்.
ஆமா.
கடகராசிக்கார, ஆமாவா? நீங்க கடகராசியா?
இல்ல, என் ஃப்ரெண்டோட அந்த கடகராசி.
ஃப்ரெண்டு கடகராசி. நீங்கள் அறிந்த கடகராசிக்கார ஆண்களை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றாற் போல காதல் தோல்வி, ஒரு மாதிரி வேலையில் கஷ்ட நஷ்டங்கள், தொழிலில் கஷ்ட நஷ்டங்கள், வீட்டில் நல்ல பேர் எடுக்க முடியாத ஒரு சூழல், இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் கடகராசிக்காரக ஆண்கள் இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பூசம் ஆயில்யம் இந்த 2 நட்சத்திரக்காரங்க கடுமையான பலன்களை கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே அனுபவிச்சாங்க. அவங்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியில் மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வேதனைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு சனிப்பெயர்ச்சிங்க அந்த சனிப்பெயர்ச்சி. அதாவது அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல. ஆண்கள்னு சொன்னால் 15 வயசு வாலிபனா ஆணு தான், 75 வயசு வயோதிகர ஆணு தான்.
ஆமா.
அப்போ அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கடந்த காலத்துல மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் இந்த அமைப்புகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல பெண்ணுடைய அறிமுகம், நல்ல துணையுடைய அறிமுகம், கடகராசிக்காரர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலக போகுது. நான் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுவேன், நமக்கெல்லாம் நல்லதே நடக்க வேண்டாம், கெட்டது நடக்கிறது நின்னாலே போரும்ல.
கரெக்ட்.
கடகராசிக்காரர்களுக்கு கெட்டது நடந்தது நிற்க போகிறது.
ஆ.
கடந்த 2 வருஷமாக கெடுதல்கள் மட்டுமே நடந்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆண்களுடைய அத்தனை அமைப்புக்கும் வயதிற்கேற்றாற் போல குடும்பத்தில் இருப்பவர்கள், குடும்பம் அமையாதவர்கள், குடும்பம் அமைந்தவர்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இந்த சனிப்பெயர்ச்சியில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியில. அஷ்டமச்சனினா பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்கல்ல, அஷ்டமச்சனின்னு அங்கமெல்லாம் நடுங்கும், எல்லாம் நடுங்கும்.
ஆமா.
ஒரு ஜோதிடம் புரிஞ்சவரை போயிட்டு உனக்கு சனி பிடிக்க போகுதுன்னு பார்த்தா அவ்வளோதான், அன்னைக்கு தூக்கமே வராது. அன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு 3-4 மாசத்துக்கு தூக்கம் வராது. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி அமைய போகிறது. நான் ஜோதிடத்தையே ரொம்ப நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஜோதிடர் நான். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் என்னுடைய இதே பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நுணுக்கத்திற்காகத்தான் இந்த விஷயங்களை இது பண்ணுவாங்க.
நிச்சயமா. சின்ன சின்ன விஷயங்களையும் சொல்லுவாங்க.
அப்போ ஆமாம், எந்த இதுலேயுமே வந்து சகல அம்சங்களையும் பொருத்தி பார்த்து தான் ஜோதிடம் சொல்லப்பட வேண்டும்.
ம்.
எல்லா பக்கத்துலேயும் உள்ள இருக்கின்ற வியூஸை பார்த்து தான் நான் வந்து ஜோதிடத்தை சொல்லுவேன். அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த சனிப்பெயர்ச்சியில் முக்காவாசி டைமு ஜென்ம இது சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியாக செயல்படாது.
ம்.
இதை நாங்கள் ஒரு வேதைன்னு சொல்லுவோம். இது அந்த அளவுக்கு இப்போ ஒரு ஜோதிடம் புரிந்தவர்களுக்கு அது புரியும். 8ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் நிலைத்த தன்மையோடு இருந்தால் அந்த அஷ்டமச்சனி பலனை தராதுன்றதுக்கு பேரு கோச்சார வேதை.
ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா 8ல சனி மாறினவனே சிம்மராசிக்காரங்களுக்கு 7ல ராகு மாறுறார்.
ஓகே.
அவர் 1.5 வருஷம் இருப்பார். அப்ப அந்த 1.5 வருஷம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு பெரிய டிஃபென்ஸ், பாதுகாப்பு. ஆகவே சிம்மராசிக்கார ஆண்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஓகே.
2.5 வருஷம், 2.25 வருஷம் இருக்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு சனி 1.5 வருஷம் ராகுவால வாழ சுருட்டிக்கிட்டு இருக்க போறார்.
ஓகே.
ஆகவே சனிப்பெயர்ச்சி இந்த 2.25 வருஷம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கெடுதல்களை தர வேண்டிய சனிப்பெயர்ச்சி கோச்சார வேதையின் காரணமாக கெடுபலன்களை தராத ஒரு அமைப்புல இருக்குதுங்க.
ம். ஓகே.
அதனால பெரிய அளவுல சோதனை வராது. இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரு புதிய சுப விஷயங்கள்ல கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் நடக்கும்.
ஓகே. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்கலாம் சார்?
காசு வேண்டான்ற ஏன்டா எதுக்கு?
வேண்டாம்.
ஒன்று வந்து அஷ்டம சனி வருது, ஒரு நெகட்டிவ் பீரியடு வருது.
ம்.
கண்ணுக்கு நேரேயே ஒரு குகை இருக்கிறது, அந்த குகைக்குள்ள போயிட்டு வெளியே வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே.
ம்.
அப்ப சிம்மராசிக்காரர்கள் எதுலையும் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற வேலையை விட்டுறாம, புதிய தொழில் ஆரம்பிச்சிடாம, இப்போ காசு பணத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து பேராசைப்பட்டுறாம, இந்த ஈமு கோயில் விளக்குறது அது விளக்குறது அந்த மாதிரி ஏமாற்று மாயவலை பின்னல்களில் விழுந்து விடாமல் சிம்மராசிக்காரர்கள் நிதானமாக இருக்க வேண்டிய சனிப்பெயர்ச்சியாக 8ஆம் இடத்துல வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்குது.
ஓகே. ஓகே.
கன்னிராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி யோகத்தை தான் செய்யும். அவர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சனின்னு வருது. கன்னிக்கு வந்து குருவின் வீட்டில் போகக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சி பெரிய கெடுதல்களை செய்யாது. கடந்த ஒரு 2 வருஷமாக மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ கண்டக சனி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்திற்கு போறார். நண்பர்களால கணவன் மனைவி போன்ற உறவுகளில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். என்னைக்கு தான் நம்ம நண்பர்கிட்ட சண்டை போடாமல் இருந்திருக்கிறோம். சண்டை போட்டால் தானே ஃப்ரெண்டு, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டால் தானேங்க பொண்டாட்டி, இல்லைன்னா அது இல்லவே இல்லையே.
நிச்சயமா. ஆமா. ம்.
யாரும் இங்கே கொஞ்சி கொண்டு 24 மணி நேரமும் கழுத்தை கட்டி கொண்டு கொஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி யாருமே கிடையாது.
ஆமா.
ஒரு ஆணுக்கு எதுவும் சீக்கிரம் சலிப்படையும் என்பதை ஆணாக நான் ஒரு இடத்துல சொல்றேன். ஆக ஆண்களுக்கான சேனல் இது. கன்னிராசிக்கார ஆண்கள் வந்து அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவும் இருக்காதுங்க. நட்புகள்ல எதனா விரிசல் வரலாம். கணவன் மனைவி உறவுகள், காதலன் காதலி உறவுகள்ல இப்போ லவ் வந்திருக்கிறது கூட கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற அமைப்புகள், புதுசாக ஒரு லவ் ஆரம்பித்து அந்த லவ் வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து பிரேக்கப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது.
ஓகே. ஓகே. ஐயோ,
ஆகவே கன்னிராசிக்கார ஆண்கள் கொஞ்சம் கவனமாக எல்லாத்துலேயும் நட்பு, காதல், கணவன் மனைவி போன்ற பிற உறவு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அது இருக்கும்.
எல்லாத்துலேயும்
துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அமோகமான பலனை தரணும்னு இப்போ தான் சொன்னேன். இந்த இது நான் ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன். துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி வர்றார். அது ஒரு மிகப்பெரிய யோக பலன். மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கு. சனி பெயர்ச்சியில சனி மட்டும் கிரகம் இல்லை, சனியை தவிர்த்து 8 கிரகம் இருக்கு, மொத்தம் 9 கிரகம் இருக்குல்ல. அப்போ பெரும்பாலான கிரகங்கள் அந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சியின் காலகட்டம் 2.25 வருஷம். இப்போ இந்த 2.25 வருஷம் பெரும்பாலான கிரகங்கள் நல்லா இருக்கிற ஒரே ஒரு ராசி துலா ராசி தான். அப்போ துலா ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய, 80 மார்க் போடக்கூடிய அளவிற்கு நல்லா இருக்கு துலா ராசிக்காரர்களுக்கு. ஐயா, நீங்க இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு பிறந்த ஜாதகத்திலையும், ஏன்னா கோச்சார பலன்கள் என்பது ஒரு 30% மட்டுமே பொருந்தக்கூடியது. நீங்க பிறந்த நேரத்துல உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கு பாருங்க, அதுல உள்ள ஒரு அமைப்பின் அடிப்படையில தான் உங்களுக்கு சம்பவங்கள் நடக்குது. அந்த அமைப்பு எப்படிங்கிறத பார்த்து அதன்படியும் நடக்கும். ஆனாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் வந்து இந்த சனிப்பெயர்ச்சியில வராதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியாகி 5ஆம் இடத்திற்கு குருவின் வீட்டுக்கு போறார். அது ஒரு பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு.
ஓகே.
பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. இப்போது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கூட 8, 9க்கு போல மாறுவார். 8ஆம் இடத்திற்கு மாறுவார். அடுத்த வருஷம் 9ஆம் இடத்திற்கு ஒரு அதிசார அமைப்புல சீக்கிரம் போக போறார். ஆகவே விருச்சிக ராசிக்கார ஆண்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது. என்ன ஒண்ணு, குழந்தைகளால ஏதாவது சங்கடங்கள் வரும். குழந்தையை பிரியறது.
குடும்பஸ்தனா இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு
ஆமாங்க ஆமாங்க. நீங்க ஆம்பளைங்க என்ன ஒண்ணா எல்லாம் இளைஞராகவே பத்தி நீங்க நினைச்சிட வேண்டாம்.
இல்லை, அதனால தான் நம்ம 6ல இருந்து 60 வரைக்கும் நீங்க சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பா. ஒரு 20 வயது வாலிபனுக்கும் ஆம்பளை தான். 60 வயதுல ஒரு 30 வயசு பையனை வச்சிருக்கக்கூடியவரும் ஆம்பளை தானே.
நிச்சயமா.
அப்ப குழந்தைகளை பிரியக்கூடிய அமைப்பு. குழந்தை வேலைக்காக வெளியில போறான், வீட்டில இருந்து பிரிஞ்சு வெளியில போறான், ஒரு மகளை பிரியக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாணமாகி போறான், அல்லது பையன் வெளிநாட்டுக்கு போறான், பொண்ணு வெளிநாட்டுக்கு போறான், இந்த மாதிரி குழந்தைகளால சுப பிரிவுகள் வரக்கூடிய அமைப்பு இந்த சனிப்பெயர்ச்சியில ஒரு 2 வருஷம் காலம் இருக்கும்.
ஓகே. ஆனால் அந்த பிரிவுகள் சுப பிரிவுகளாக தான் இருக்கும்.
சுப பிரிவுகளாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல குருவோட வீட்டுக்கு தான் அவர் போறார்.
ஓகே.
குருவோட வீட்டில் போய் 5ஆம் இடத்துல உட்காரும்போது குழந்தைகளை வளர்த்து விடுவார், சிறகு முளைக்க விடுவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ஆஹா.
அப்ப என்ன, சிறகு முளைச்சா பிள்ளைங்க பறக்கத்தானே போகுது. எல்லாமே அப்படித்தானே.
நிச்சயமா.
நம்ம எல்லாருமே அப்பா அம்மாவுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருந்துகிட்டதே இல்லையே. அந்த அமைப்புல விருச்சிக ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே சுப பிரிவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு யோகமான ஒரு காலகட்டம் தான் இப்போ வந்து. ஏன்னா அடுத்தடுத்து வேற கிரகங்களும் நல்ல விதமாக இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் சனிப்பெயர்ச்சி 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது வந்தாலும் குரு வந்து ஒரு 4 மாசத்துல நல்லா வந்துடுறாரு, ராகுவும் நல்லா வந்துடுறாரு. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவுமே இல்லை. இன்னும் ஒன்று, சனின்றது ஒரு கெட்ட கிரகம் தான். அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி அப்படின்னு போய்கிட்டே இருந்தா எந்த காலத்திலையும் சனியை பார்த்தா சனி எப்பவுமே கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்ன நடக்கும்? வீடு, வாகனம், வாசல் போன்றவைகளை செலவுகள் வைக்கும். செலவு வைக்கும்னா வர்ற வருமானம் செலவாகும்.
ஓகே.
வருமானம் செலவாகிறதுக்கு தானே சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன சேர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் இங்கே.
ஆனா என்னால சேமிக்க முடியலன்னு சொல்லிட்டு தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் தவிப்பாங்களே.
ஆமாம் ஆமாம், கடன் வாங்கக்கூடிய சூழலில் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். சேமிக்க முடியாத ஒரு சூழலில் இப்போது 12ஆம் இடம் அதிக சுபத்துவத்தில் இருக்கின்ற குறுபார்வையில் இருக்கின்ற காரணமாக நிறைய விரயங்கள் ஆகி கொண்டிருக்கின்ற அமைப்பு கண்டினியூ ஆகும்.
ஓகே. ம் ம்
அதெல்லாம் சேமிக்கலாம் முடியாது. 10ஆம் இடத்தின் தன்மைகளை சனி பார்க்கின்ற இடங்கள் கெடும் என்பதன் அடிப்படையில் தொழில் அமைப்புகளில் தனுசு ராசிக்காரங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் கவனமாக இருக்கணும்னு பயந்துட வேண்டாம். பெரிய அளவுல சோதனைகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது.
ம். சிறு சிறு செலவுகள்.
சிறு சிறு செலவுகள் இருக்கும், சேமிக்க முடியாத அமைப்புகள் இருக்கும்.
ஓகே.
வீட்டுக்கு பொருள் சேரும். ஒரு ஏசி வாங்க போறீங்க, 50,000 ரூபா ஆயிடுச்சுங்க.
ம்.
இப்போ 40,000 ரூபாய்க்கு கம்மி நல்ல ஏசி இப்போ கிடையாது. அந்த 40,000 ரூபான்றது கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு ஒரு மாத சம்பளம் இல்லையா? அப்போ ஒரு மாத சம்பளத்தை முழுக்க கொடுத்து தானே ஒரு ஏசி வாங்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா.
வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னா கூட 30,000 ரூபா ஆயிடுதே. அப்போ அந்த மாதிரி நற்பொருள் சேர்க்கை என்று சொல்லப்படக்கூடிய ஆதுகள் கண்டிப்பாக இருக்கும்.
தேவைகளுக்கான செலவுகள் அதிகமாகும்.
அதை தவிர பெரிய கஷ்டங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் இருக்காதுங்க.
ஓகே.
சில பேருக்கு வீடு வாங்குறது, அதன் மூலமாக வீட்டு லோன் வாங்குறது.
ம்.
வீடு வாங்குறது இப்போ எல்லாரும் கையில் கேஷ் வச்சுக்கிட்டு வாங்குறது இல்லை, லோன் போட்டு தான் வாங்குறோம். ஒரு வீடு வருகிறது, ஆனால் அதன் பின்னே கடனும் வருகிறது. அப்போ அந்த மாதிரியான வீட்டு கடன், வாகன கடன், ஒரு 22K கிட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்,
ஆனா இதெல்லாம் நம்ம கொஞ்ச நாள்ல கட்டிட முடியுமா தனுசு ராசிக்காரர்களால?
கட்டிட முடியும். ஒரு 2 வருஷம் வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டு கடன் வந்து 20 வருஷ கடன் 15 வருஷமாவது ஆகும், 10 வருஷமாவது ஆகும். ஒரு மாசத்துல 2 மாசத்துல கட்டிட முடியாது. ஆக வீடு வந்தாலும் கடன் வரும், வாகனம் வந்தாலும் 2K கிட்ஸோடைய இப்போ கனவு என்ன? அதுவும் சாதாரண பைக் இல்லை, 3 லட்ச ரூபா பைக்கு.
ஆமா. டியூக் தான் வாங்கணும், டியோ பைக் தான் வாங்கணும்.
யூத்து என்ன பைக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் காரை விட விலை அதிகமான பைக்கெல்லாம் இருக்கு.
ஆமா, நிச்சயம்.
2 லட்சத்துல கார் வாங்கிடலாம், ஆனால் பைக் வாங்க முடியாது போல தெரியுது. அந்த மாதிரியான பைக் வாங்கக்கூடிய கனவுகள் தனுசு ராசிக்கார 2K கிட்ஸுக்கு நல்லா பலிக்கும்.
சூப்பர்.
அதனால அவங்களுக்கு நல்ல விதமான அமைப்பெல்லாம் உண்டு. 2K கிட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு கீழே இருக்கின்ற பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய வாகனம் ஓட்டக்கூடிய வயது வந்த அத்தனை பேருக்குமே நல்ல வாகனம் அமையக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு.
ஓகே.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஓஹோன்னு சொல்லுவேன். முழுக்க முழுக்க ஏழரை சனி முடியுது அவங்களுக்கு. இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த 7.5 வருஷமா இருந்த வந்து ஏழரை சனி முழுக்க விலகுது. ஏழரை சனி விலகுனாலே லைஃப் செட்டில் ஆகும்னு அர்த்தம். லைஃப் செட்டில் ஆகும்னா என்னங்க அர்த்தம்?
ஓகே.
உங்களுக்கு நினைச்சது, உங்களுக்கு பிடிச்சது கிடைக்கணும், நினைச்சது நடக்கணும். நீங்கள் அதுதானே, அதை முதல்ல அதைத்தானே கேட்குறீங்க.
கல்யாணம் ஆயிடுமா குருஜி? ஆமா.
அதை விட கல்யாணம் ஆயிடுமான்றதை விட அதில் காதலி கிடைப்பாளான்றதை வேணா வச்சுக்கலாமா?
காதலி வேண்டாம் குருஜி, ஏன்னா போதும், கல்யாணம் ஆனா போதும்.
ஆமாம், காதலி கிடைத்து அதன் மூலமாக கல்யாணம் ஆகிறது பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஆஹா.
யாரோ ஒரு பெண்ணை முதல்ல மனைவியாக ஆக்கிறதுக்கு முன்னாடி காதலியாக ஆக்கிறது. இந்த மாதிரி மனைவி கிடைப்பாள், காதலி கிடைப்பாள்னு வயசுக்கேற்ற மாதிரி சொல்லிடுறேன்.
ஓகே.
நீங்கள் நினைச்சது நடக்கும். அதாவது ஒரு 20 வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு இளைய பருவ மகராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே வாழ்க்கை தான். வாழ்க்கைன்னா இப்போ தான் எல்லாருமே கல்யாணம் லவ் பண்ணி தானே ஃபேஷனாக லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணுன்றதை ஒரு இதாக வச்சுருக்கிறீங்க இல்லையா?
இது மாதிரியான ஆட்கள் எல்லாருக்குமே மகர ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே அப்படியே ஒரு காதலி கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய தன்மை. ஒரு 30 ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல வேலை, தொழில் போன்ற அமைப்புகள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 40 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு கடனற்ற ஒரு நல்ல தொழில் வேலை அமைப்புகள். மிட் ஏஜில் இருக்கிறது பயமான ஒரு அமைப்பு. 40 வயசுக்கு மேலே எங்கேயாவது வேலை கீழே போச்சுன்னா வேலையும் திருப்ப கிடைக்காது இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்போ வேலை தொழில் அமைப்புகளை ஸ்டாண்டர்டு ஒரு நிலைத்தன்மை, அதாவது வேலைக்கே போக தேவையில்லாமல் ஒரு சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, வருமானம் நல்லா வரக்கூடிய அமைப்புன்னு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கடன் இல்லாமல், வீட்டு கடன் இல்லாமல், வாகன கடன் இல்லாமல், சொந்த கடன் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஹெல்த்து நல்லா இருந்தால் தானே 50-60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஹெல்த்,
அதான் கேட்க வந்தேன். 60 வயசு மேல இருக்கவங்களுக்கு உடல் ஆரோக்கியன்றது எப்படி இருக்கும்?
உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏழரை சனி முடிஞ்சாலே உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதை விட மிக முக்கியமாக பேரம்பத்திலாம் நல்லா இருப்பாங்க.
ஆஹா.
பெத்த புல்ல நல்லா இருக்கிறத பார்க்க முடியும். அதுதாங்க 60 வயசுக்கு மேலே வரும். 60 வயசுக்கு மேலே உங்கள் பருவத்தில் தான் உங்களுடைய ஆசைகள் அப்படியே படிப்படியாக முன்னேறும்.
ஓகே. ம்.
30 வயதில் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் 60 வயசுக்கு பிறகு 30 வயதாக இருக்கக்கூடிய உங்கள் மகனை திரும்பி பார்த்து நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் புள்ள நல்லா இருந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்க வைக்கும். ஆக அந்தந்த மகர ராசிக்காரர்களில் அந்தந்த பருவத்தினருக்கு ஏற்ப அவரவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப 90% 100% நல்லவைகளை மட்டுமே நடத்தக்கூடிய அமைப்புகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் இருக்குங்க. ஏன்னா 7.5 வருஷம் ஏழரை சனி வந்து கம்ப்ளீட்டாக விலகுது. 3ஆம் இடத்துக்கு சனி போகிறார். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நல்ல பலன்களை செய்வார். மகராசிக்காரங்க ஒரு 5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அதுதான் உண்மை.
ஆமா.
அதுவும் 2021 22 ஜென்மச்சனியில், ஆமாம் 2020 21 22 ஜென்மச்சனி அவங்களுக்கு.
அந்த கொரோனால இருந்தே புழிஞ்சு எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆமா. ம்.
கொரோனாலிருந்து மகராசிக்காரர்கள் கடுமையான கஷ்டம், அந்த கஷ்டம்லாம் விலக போகுது.
ஆமா.
கும்பராசிக்காரர்களும் கொடுத்து வச்சவங்க, அவங்களுக்கு ஜென்மச்சனி விலக போகுது.
ஆமா.
ஏழரை சனியில் கடுமையான காலகட்டம்னு சொல்லப்படக்கூடிய 5 வருஷத்தை அவங்க கடக்கிறாங்க. ஏழரை சனி பார்த்தீங்கன்னா முதல் 2.5 வருஷம் சுமாராக ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும்.
ம்.
2.5 வருஷத்துலேருந்து 5 வருஷம்னு சொல்லப்படக்கூடிய நடுப்பகுதி கடுமையான பலன்களாக இருக்கும். கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா 23 24 கும்பராசிக்காரங்களை பிடிச்சி உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சு.
ம்.
அவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆக போகிறாங்க. முழுக்க ஏழரை சனி முடியலன்னா கூட சோதனைகளிலிருந்து வெளியே வர போகிறாங்க கும்பராசிக்காரங்க, எல்லா வயதுக்காரங்களும் அவரவருடைய வயதிற்கு ஏற்றார் போல.
எல்லா வயதுக்காரர்களுக்குமே கும்பராசி.
ஆனால் 50 வயசு தாண்டினவங்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லைங்க. ஜென்மச்சனி 50 வயசு தாண்டினவங்களுக்கு ஏழரை சனி பெரிய சோதனைகளை கண்டிப்பாக செய்யாது.
ம்.
நாம் இப்போ பேசுறது கும்பராசியிலிருந்த இளைய பருவத்தினால தான். தண்டச்சோறுன்னு திட்டு வாங்கினீங்களா? நான் அடிக்கடி லைவ்ல கேட்பேன்.
ம்.
என் சேனல்லேயே கூட யூத், குருஜி டிவி சேனல்லேயே யூத்துங்கள் தான் நிறைய பேர் வருவாங்க.
ம்.
இந்த யூத்துங்கள் லைவ்ல வரும்போது கும்பராசின்னு சொன்னால் நான் கேட்பேன், என்ன அப்பா அம்மாட்ட தண்டச்சோறுன்னு கேட்குவாங்கன்னா, ஐயோ சோறு வீட்டில் சாப்பிட முடியல, அப்படித்தான் இருக்குது.
ம்.
ஒரே சோம்பேறித்தனமாக இருந்து வந்து கொண்டிருந்த என்ன செய்யறது, எதிர்காலம் பிளைண்டாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த அத்தனை இளைய பருவ ஆண்கள் அவ்வளோ பேருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு வரும்.
ம். ஆமா.
கும்பராசிக்காரர்கள் உஸ் பாடா நிம்மதிப்பா கொஞ்சம் தப்பிச்சம்பா அப்படிங்கிறத உணர்றது இந்த சனி பெயர்ச்சியில் கண்டிப்பாக இருக்கும். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது, ஜென்மச்சனி விலகுது. ஆகவே ஜென்மச்சனி விலகுன்னா என்ன நடக்கும்? வேலை கிடைக்கும், காதல் கிடைக்கும், கிடைத்த காதல் நிலைக்கும், காதல் கைகூடும்.
எல்லாமே கைகூடும். ஓகே.
சம்மதம் கிடைக்காத காதலர்களுக்கு சம்மதம் கிடைக்கும்.
ஓகே.
அதாவது காதலியோட சம்மதமோ அல்லது பெற்றோரோட சம்மதமோ எல்லாம் கிடைக்காத கும்பராசிக்காரர்களுக்கு காதலியும் கிடைத்து, காதலியின் சம்மதமும் கிடைத்து, பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைச்சு எல்லாம் ஓகே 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 ஓகே.
ஆமாம்.
இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆஹா.
லவ் ஓகே, கேரியர் ஓகே, இது சம்பளம் ஓகே,
ஆனா நான் ரொம்ப நாளா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற கும்பராசி பசங்க
எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த ஒன் சைடுன்றது ட்ரிபிள் சைடாக கூட மாறிடலாங்க. நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணது போக உங்களை 3 பேர் லவ் பண்ணுற காலகட்டம் கும்பராசிக்கு வரப்போகுது.
ஆஹா.
அதனால் வந்து சந்தோஷத்தில் திளைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது படிப்படியாக வரப்போகிறது. இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்திற்கு பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. 3 வருடமாக நல்லா இல்லாத கும்பராசிக்காரங்க இனிமேல் நல்லா இருக்க போறீங்க.
ம்.
நிறைவாக மீனராசி. 12 ராசிகள்லேயே கடைசி இறுதியான ராசி மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மச்சனி. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனா சொல்லிட முடியாது. மீனராசிக்கார ஆண்கள் கவனம் கவனம் கவனமோ கவனம், அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி வருது.
ஓகே.
30 வயதுகள் 20 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தடுக்கி விழக்கூடிய தன்மையை கொடுக்கும் இந்த ஜென்மச்சனி. காதல் வரும், பின்னாடியே அப்படியே ஓன்னு அழுக வரப்போகுது, அவ்வளோதான். மீனராசிக்கார ஆண்களை சுருக்கமாக சொல்லிடுறேன், பொண்ணுங்களை நம்பவே நம்பாதீங்க, அவ்வளோதான்.
எந்த ராசியுமே வந்து நம்பக்கூடாது, இருந்தாலும் மீன ராசி கொஞ்சம் கூடுதலா நம்ப.
அது எனக்கு தெரியாது, உங்க அனுபவம் அப்படி இருக்கலாம், எனக்கு தெரியாது. 12 ராசிகளில் மீனராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்ற மன அழுத்தங்கள் வர வேண்டிய அமைப்பு என்பதால் இளைய பருவ 2K kids 90 kids எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, பெண்களை நம்பாதீர்கள் அப்படின்றத mr galatta சேனல் வழியாக சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
ஏன்னா சனி முதல்ல எங்க அடிச்சா வலிக்குமோ அங்கேதான் அடிப்பார்.
ம்.
முதல்ல வந்து வாய் விட்டு அழகக்கூடிய தன்மை. இந்த ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே பைக்காக நிற்கும், ஒரே கூட்டமாக இருக்கும். ஜன்னலுக்குள்ள கைவிட்டு நினைத்தே வாங்குவீங்களே, அந்த கடைக்கு அடிக்கடி போக வைக்கும் ஜென்மச்சனி அமைப்பு இல்லை.
ஓகே.
அதுதான் நம்ம மனசை ஆற்றுகின்ற மருந்து இல்லையா? அந்த மாதிரி அமைப்புகளுக்கு புதிதாக பழக்கத்தை கற்றுக்கொள்வீங்கன்னு சொல்ல வரேன். தேவையற்ற ஒரு பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இப்போது மீனராசிக்கார ஆண்களுக்கு வரப்போது. உஷார். பெண்கள்கிட்ட ரொம்ப கவனம். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஏமாற்றுகின்ற தன்மை, ஏமாறுகின்ற தன்மை அமைப்புகள் இப்போது அதிகமாக இருக்கும் ஜென்மச்சனின்றதுனால. எதுலேயுமே ஒரு இழந்து விட்டார் போல ஒரு தோற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஜென்மச்சனின்னு சொல்கிறோம். எங்கே அடித்தா வலிக்குமோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அது கிடைக்காத தன்மைன்னு சொல்லுவேன். இதெல்லாம் யூத்துக்கு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 50 வயசு தாண்டவங்களுக்கு இது நடக்காது.
ஓகே.
ஆண்களே 50 வயசு தாண்டுறாங்கல்ல, அவங்களுக்கு செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லுவோம், பொங்கு சனின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நல்லது நடக்கும், பொருட்சேர்க்கை இருக்கும், வீடு வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க.
மீனராசி ஆண்களுக்கு.
மீனராசியே தான்.
ஓ,
ஜோதிடம் கொஞ்சம் குழப்பமானது.
எப்படி சார்?
ஒரு
எல்லாருமே ஆண்கள் தான், மீனராசி தான். ஆனா ம்.
ஆமா, எல்லாருமே ஆண்கள் தான். ஒருத்தரை அப்பான்னு சொல்றோம், ஒருத்தரை டே வாடா தம்பின்னு சொல்றோம், ஒருத்தரை தாத்தான்னு சொல்றோம், ஒருத்தரை வா மச்சான்னு சொல்றோம்.
ஓகே.
எல்லாமே ஆம்பளை தானே, ஒரே மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியதானே? 5 வயசு குழந்தையும் ஒரே மாதிரி கூப்பிட வேண்டியதானே?
ஓகே.
60 வயசு தாத்தாவையும் ஒரே மாதிரி கூப்பிட வேண்டியதானே? எல்லாமே ஆண்கள் தான், வயது இருக்கு இல்லையா?
ஓகே.
ஆக வயதிற்கேற்றாற் போல தான் ஜோதிட பலன்கள் நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பணம் என்றால் என்னவென்று புரிய வைக்கக்கூடிய தன்மை, இளைஞர்களுக்கு உறவுகள் எப்படிப்பட்டதுன்னு புரிய வைக்கக்கூடிய தன்மை.
ஓகே.
அம்மா எப்படி, அப்பா எப்படி, அண்ணன் தம்பி எப்படி, மாமா மச்சான் எப்படி, உயிர் நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி. ஒரு நண்பர்னு சொல்லக்கூடியவர் நம்ம நல்லா அவனுக்கு உதவி பண்ணியிருப்போம், நமக்கு தேவையான விதத்தில் ஹெல்ப் பண்ணா தானே அவன் ஃப்ரெண்டு.
ம். நிச்சயம்.
ஹெல்ப் பண்ணாமல் கைகளை விட்டு போயிட்டாருன்னா அந்த நேரத்தில் வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தெரிவிங்கல்ல. இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் ஜென்ம சனியில் வருங்க. ஆக ஒரு 30-40 வயதுகளில் இருப்பவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும், ஆண்கள்லேயே 50 வயது தாண்டியவர்களுக்கு செழுமையாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக இருக்கும்.
ம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா குருஜி?
பரிகாரம் என்பது இறையை தொழுவதுன்னு சொல்லிடலாம். சாமியை கும்பிடுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஜோதிடத்தில் பரிகாரம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அதுதான்.
எல்லா ராசிக்காரங்களுக்குமே அதுதான். ஓகே.
பரிகாரம் என்பது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஜோதிடத்தில் சொல்லப்படலைங்க.
சரி.
பரிகாரம்ன்றது தனிப்பட்டு சொல்றது அந்தந்த ஜோதிடர்களுடைய விருப்பம்.
ம்.
நீங்கள் என்னதான் பரிகாரம் பண்ணாலும் நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
ஆக பரிகாரம் என்பது என்ன? ஒரு ஜோதிட பெரியவர் சொன்னதைப் போல பரிகாரம் என்பது மழை பெய்யும் பொழுது நீங்கள் கொடையை பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி.
ஓகே. மழையை தவிர்க்க முடியாது.
மழையை தவிர்க்க முடியாது, நனையாமல் இருந்துக்கலாம்.
ம்.
மழை பெய்யறத மந்திரகாளி அப்படின்னு சொல்லி நிறுத்த முடியும், அதெல்லாம் நிறுத்த முடியாது.
ஓகே. ம்.
மழை பெய்யறது பெய்யத்தான் செய்யும். நீங்கள் நனையாமல் ஒரு அடி கொடையை பிடிச்சிக்கிட்டு இப்படியே நடந்து போவீங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் மழையின் பாதிப்பு உங்களை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை போலவே பரிகாரம் என்பது உங்களுடைய மனதை திடப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு தானே தவிர அந்த ஹோமம் பண்ணு இந்த ஹோமம் பண்ணு அஷ்டமச்சனி விளைகிடும் அது விளைகிடும் இது விளைகிடுன்னு யாருமே கிடையாது. அப்போ இறை வழிபாடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மதத்தின் கட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அப்போ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கின்ற லெவலுக்கு ஒரு சாமியை கும்பிட்றதை தவிர வேறு பரிகாரம் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.